Raaji Meena இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு ஓகே நம்ம டியூஷன் எடுக்க போகலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாங்க. வெளியில் வந்து பார்த்தா நம்ம gomathi இருக்காங்க. ஒரு வழியாக gomathi கிட்ட நாங்கள் கோச்சிங் கிளாஸ் போகிறோம், நான் படித்த இடத்துல தான் raajiயை சேர்த்து விட போகிறேன் அப்படின்ற மாதிரி meena சொல்கிறாங்க. உடனே நந்தி மாதிரி நம்ம மயிலும் பறந்து வந்துட்டாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இப்போ தான் எல்லா டீட்டெயிலும் அத்தைக்கிட்ட சொன்னேன், நாங்கள் கோச்சிங் கிளாஸ் தான் போகிறோம், வேணா நீங்களும் வரீங்களா அப்படின்னு வேணும்னே நம்ம meena வம்பிழுக்கிறாங்க. நம்ம மயில் என்ன வரவா போகிறாங்க, இல்லை இல்லை எனக்கு பார் அங்கே ஒரு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம raajiயும் மீனாவும் சேர்ந்து டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னக்கா ஆரம்பத்துலேயே நான் இவ்வளோ பொய் சொல்கிறதா இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, இனிமேல் தினம் தினம் நான் என்னென்னு பொய் சொல்லிட்டு அவங்கள எல்லாரையும் சமாளிச்சுட்டு வரப்போகிறேன்னே தெரியல, ஆனால் இது எல்லாமே kathirக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு சந்தோஷமாக நம்ம raaji சொல்லிக்கிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வீட்டில் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி தாங்க நம்ம pandiyanோட முகத்தில் ஒரு சேஞ்சே தெரியுது. என்ன gomathi, நம்ம வீட்டில் டெலிவரி பண்ண போவாரே சாப்பாடெல்லாம், அவர் லீவ் போட சொன்னால் லீவ் போடுவாரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா kathirக்கிட்ட தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, கதிரும் வந்துட்டு ஓகே அதெல்லாம் லீவ்லாம் கொடுப்பாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மீனாவையும் லீவ் போட சொல்கிறாங்க. அதான் நம்ம வீட்டில் தான் நம்ம saravanan உம் மயிலும் சேர்ந்துக்கிட்டு வெளியூர் போகிறாங்க இல்லையா, அவங்க மட்டும் போக வேணாம், கூடவே இவங்களும் போக சொல்லு, மூணு ஜோடியும் ஒன்றா போயிட்டு வந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம். நம்ம மயிலை தவிர மயில் மட்டும் ரொம்பவே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. எபிசோடுக்கு எண்டு கார்டும் போட்டாச்சு, வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாலு எபிசோடில்.